Hi everyone, welcome to my channel Malarin Payanam. இது வந்து ஒரு லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் அப்படின்னு வச்சுக்கலாங்க. அக்டோபர் 2 இன்னும் ஒரு சில பொம்மைகள் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை தான். சம்பள பணம் வந்துருச்சா, அதனால் ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு ஒரு 1000 ரூபாய் வந்து சேர்த்து வச்சுருந்ததுலேருந்து எடுத்தாச்சு. ஸோ ஒரு லாஸ்ட்டாக ஒரு 2000 ருபீஸ் பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு சின்ன செட்டு வாங்கிடணும், இன்னும் கொஞ்சம் பொம்மைலாம் நான் யோசித்து வச்சுருந்ததெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த இடம் தான் Naganallur தாங்க. ஏன்னா நான் 2-3 வீடியோ பார்த்துருந்தேன். நங்கநல்லூர்லேயும் சீப்பாக கிடைக்கிது, நிறையா ஸ்ட்ரீட் ஷாப்பிங்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதை தேடி தான் நான் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட வந்திருந்தேங்க. பட் நான் வந்தது வந்து ஒரு ஆஃப்டர்நூன் 1:30 அந்த மாதிரி வந்திருந்தேன். ஸோ நிறையா ஷாப் வந்து அந்த வெயிலுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க. பட் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. அங்கே Mylapore இல் பார்க்குறப்ப இருந்த அதே அளவு வந்து இங்கேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. பட் கம்பேரிங் நமக்கு ரேட் வைஸ் பார்க்கும்போதில் இங்கேயுமே வந்து இந்த பேப்பர் மேட்ச்டு பொம்மைகள்லாம் வந்து பார்க்குறப்ப விலை கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க தெரியுது. பட் அந்த கலர்லாம் வந்து சூப்பராக இருந்தது உங்களுக்கு. ஸோ இந்த ஐஸ் வண்டி, அதுக்கப்புறம் இந்த பானிபூரி கடை, இந்த மாதிரிலாம் வந்து நிறையா செட்டு வச்சுருந்தாங்கங்க. யாராவது இது மாதிரி வேணும் அப்படின்னு யூனிக்காக தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. ஒரு 250, 350, 450ன்னு சொல்லி நிறையா ரேஞ்சஸ்லாம் நிறையா பொம்மைகள் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த மனை மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் நினச்சிருந்திங்கன்னா கூட இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு 50 ருபீஸ்க்குள்ளே நிறையா ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸும் இங்கே ஆப்ஷன்ஸ் இருந்தது உங்களுக்கு. ஏன்னா இப்போ லாஸ்ட் மினிட்ல நம்மளால் ஆன்லைன் ஷாப்பிங்லாம் பண்ண முடியாது. ஒரு சில திங்ஸ்லாம் பண்ணாலும் நமக்கு ஒரு 4-5 டேஸ் ஆகும். அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்து வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஃபோர்டபுளாக வாங்கிக்கலாங்க. ஆனால் ஒரு ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் ரேட்டு வந்து வித்தியாசம் இருக்க தான் செய்யுது. நான் ஒரு கடையில் 400ன்னு கேட்ட பொம்மை நெக்ஸ்ட்டு கடையிலே வந்து 300 சொன்னாங்க, 250 கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு கடையில் வந்து பார்க்குறது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இந்த வருஷம் பீஸ் அப்படின்னா 400 குறையாமல் சொல்கிறாங்க. அதுவே லாஸ்ட் இயர் பீஸ் அப்படின்னா 250, 300 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த மகான்கள், அதுக்கப்புறமா திருவள்ளுவர் சிலை, தேச தலைவர்களோட சிலைகள் அதெல்லாம் வந்து இங்கே Naganallur இல் நிறையா 2-3 கடைகளில் நிறையாவே இருந்ததுங்க. டாக்டர் அம்பேத்கர், அப்புறம் ஏபிஜே அப்துல் கலாம், அந்த மாதிரி நமக்கு நிறையா தேச தலைவர்கள், சயின்டிஸ்ட்டு, இந்த மாதிரி சில பொம்மைகள்லாம் வந்து இங்கே யூனிக்காக நிறையா வச்சுருந்தாங்கங்க. ஆக்சுவலாக சப்த கன்னிகள் செட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேங்க. பட் அது வந்து எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருந்தது. பெரிய படி வச்சுருக்கவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். பட் அதுவுமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. கேட்டால் பேப்பர் மேட்ச்சில் பண்ணது அப்படின்னா ஒரு பொம்மை வந்து 300லேருந்து 500 வரைக்கும் தாராளமாக சொல்கிறாங்கங்க. அக்கார்டிங் டு the size. சின்ன சைஸே வந்து கண்டிப்பாக மினிமம் 300 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க உங்களுக்கு.
அதுலேயும் வந்து இந்த ஃபைபர் கண்டென்ட்லலாம் செய்கிறாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பொம்மைகள் வந்து நீங்கள் கழுவுனாலும் அந்த பெயிண்ட் போகாது அப்படிங்கிறாங்க. அது வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருக்குங்க. ஸோ இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா Naganallur ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள அந்த கார்னர் கடை தாங்க. அவங்க வந்து அந்த சைடும் வச்சுருக்காங்க, இந்த சைடு கார்னர்லேயும் அவங்க கடை தான் இருக்குது. நிறையா வெளியவும் வச்சுருந்தாங்க, உள்ளேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எதிர்த்தாப்புலேயும் ஆன்லைன் ஆர்டர் ஷாப்பிங் போல் அதுக்கும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த அஷ்டபைரவர்லாம் வந்து ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பட் அந்த செட்டே வந்து ஃபுல்லாகவே வந்து 3500, 4000 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது உங்களுக்கு. ஸோ இந்த ஃபைபரில் செய்கிறது, இந்த பேப்பர் மேட்சில் செய்கிறதுலாம் அப்படின்னா இன்னும் ரியலிஸ்டிக்காக இருக்குது. அந்த மண் பொம்மையை விட இதில் வந்து இன்னும் தத்ரூபமாக இன்னும் ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ எங்கள் வீட்டிலலாம் இந்த கொலு வைக்கிற பழக்கம்லாம் கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து சொந்த வீடு வந்தக்கப்புறம் கண்டிப்பாக அங்கே வந்து varalakshmi pooja கொலு வைக்கணும், இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷங்களாக நான் எனக்கு ஆசைப்பட்டது தான். ஸோ varalakshmi pooja ஒரு 3 வருஷமாக செஞ்சிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த வருஷம் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். பொதுவாக இதை ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்தா விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம சின்னதாகவே ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி சின்னதாக தாங்க ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே இந்த தசாவதார செட்டு இங்கேயும் பார்த்தேன், Mylapore லேயும் பார்த்தேங்க. Mylapore ஐ விட Naganallur இல் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சது. இந்த ஆண்டாள் பொம்மைலாம் வந்து 3500 ருபீஸ் சொன்னாங்கங்க. இதெல்லாம் வந்து அந்த ஃபைபரில் ஃபினிஷிங். இங்கே மேலே இப்போ பார்க்குற நீங்கள் எல்லா பொம்மையுமே வந்து மோர் தேன் 4000, 3500. காஞ்சி பெரியவர் சிலைலாம் வந்து சின்னதே வந்து 2500, 3000 கிட்ட சொன்னாங்கங்க. ஏன்னா அது வந்து ஃபைபர் ஃபினிஷு, நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆனாலும் கீழே விழுந்தாலும் அது உடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வராகி அம்மன்லாம் வந்து 400. அதுக்கப்புறமா இந்த பிள்ளையார், இந்த துர்க்கை அம்மன், இது எல்லாமே வந்து 350, 400 அந்த ரேஞ்சு தாங்க. 300 கம்மியாலாம் எந்த பொம்மையுமே இல்லை. இதெல்லாமே வந்து 450 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க உங்களுக்கு. இதெல்லாம் பேப்பர் மேட்சில் செய்கிறது, அதனால் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக, அதே நேரத்தில் கலர் வந்து சூப்பராக ஃபிட் ஆகுதுங்க. அதில் கொடுக்குற கலர்ஸ் வந்து பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குது உங்களுக்கு. ஸோ ஒரு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் பொம்மை வரையும் வந்து இங்கேயும் எல்லாமே யூனிக்காக நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி மகான்களோட சிலைகள் வந்து இங்கே நிறையாவே கிடைக்கிது உங்களுக்கு. ஸோ வீடியோவை இன்னும் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்குங்க. இன்னும் யூனிக்கான செட்ஸ்லாம் நிறையா நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. யாராவது வந்து தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தட்சிணாமூர்த்தி தாங்க. நான் வச்சு அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிற தட்சிணாமூர்த்தி வந்து 400 ருபீஸ், அந்த பிளாக்காக இருக்கிற தட்சிணாமூர்த்தி வந்து 250 ருபீஸ் அப்படின்னாங்க. பட் இந்த தட்சிணாமூர்த்தி, அதுக்கப்புறம் வராகி அம்மன் எல்லாமே நானும் வாங்கியிருந்தேங்க. பட் நான் நெக்ஸ்ட்டு கடைக்கு போய் பார்க்குறப்ப அங்கே எல்லாமே 250 ருபீஸ்க்கு தான் வச்சுருந்தாங்க. 250, 300 சொன்னாங்க.
ஸோ 2 பொம்மை எடுத்ததுக்கப்புறம் ஓகே 250 250ன்னு போட்டாங்க. கொஞ்சம் பெரிய பொம்மையாக இருந்தால் 350 அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஒரு கருமாரி அம்மனும் வாங்கியிருந்தேங்க. இந்த கடை தான், இங்கே தான் வாங்கியிருந்தேன். இங்கே உள்ளே போனப்போ ரொம்ப யூனிக்கான ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருந்தாங்கங்க. சங்கீத மும்மூர்த்திகள், அதுக்கப்புறம் அந்த அஷ்ட பைரவர், பைரவர்லேயே வந்து அஷ்ட பைரவர் 8 பைரவர்கள் இருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளது. அது மாதிரி அஷ்டலட்சுமிலே நிறையா செட்டு, சின்னது பெருசு அப்படின்னு சொல்லி தசாவதார செட்டு. இங்கேயும் சப்தகன்னிகள் வச்சுருந்தாங்க. ஆனால் சப்தகன்னிகள் இங்கே வச்சுருந்தது கொஞ்சம் காஸ்ட்லியாக சொன்ன மாதிரி நான் ஃபீல் பண்ணேங்க. 3500, 4500 அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதேமாதிரி கல்யாண செட்டே வந்து ஒரு 3-4 வெரைட்டி வச்சுருந்தாங்க. அந்த காரில் வர்ற மாதிரி, மணமேடையில் உட்காந்துருக்க மாதிரி, அதாவது கல்யாண பந்தி சாப்பாடு அதுவும் வச்சுருந்தாங்க நிறையா அவங்களுக்கு. ஆனால் ரொம்ப குட்டியான பொம்மையில் வந்து முகம் தெளிவு இருக்க மாட்டேதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பொம்மைனா தான் தெளிவு இருக்குது. பட் நான் வாங்கின படி குட்டிங்கிறதுனால நான் குட்டியான பொம்மையை தேடி தான் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவாக வந்து கண்டிப்பாக நான் அன்பாக்சிங் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் அப்பப்போக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்கேங்க. ஸோ கொலு செட் பண்ணிவிட்டு நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவாக வரும். நான் எப்படி செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாங்க. இப்போ இந்த செட் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப தான் உங்களுக்கும் வந்து இந்த வீடியோவை வந்து போட்டு விட்டேன். ஏன்னா யாருக்காவது இன்னும் பொம்மை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான் போட்டிருக்கேன். Thanks for வாட்சிங் the video. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஸோ இது ஒரு லாஸ்ட் மினிட் shopping வீடியோ தான். இது வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு தான் மோஸ்ட்டாக யூஸ் ஆகும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணி நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி இந்த மோட்டு பட்லு செட்டு இதெல்லாம் வந்து 600 தாங்க சொன்னாங்க. இந்த பானிபூரி செட்லாம் வந்து ஒரு 350 450 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.